என் மேல சாணியை பூசுறீங்க, எல்லாத்தையும் உலகமே பாக்குது. ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியை வந்து இவ்வளவு பேசுறீங்க சார். 2005 அப்போ இருந்த கமிஷனர் சார் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல சார் என் மேல. சத்தியம் சார், இது எடுக்கவே இல்லை சார்.
ஆனா காவல்துறை ஒரு அறிக்கை
என்ன சார், நான் தான் சொல்றேனே சார், நான் தப்பு பண்ணியிருந்தா என்ன சார் பண்ணணும்? என்ன பண்ணுவாங்க? உடனே என்ன பண்ணுவாங்க?
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க சார். பண்ணாங்களான்னு கேளுங்க சார்.
ஆனா ஊதிய உயர்வை நிறுத்தி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்களா சார்?
சார் அடுத்து வரேன் சார், ஏன் அதுக்குள்ள ஓடுறீங்க? நான் கேட்கிறேன், டேக் my, நீங்க என்ன புடிச்சிட்டீங்க, இப்ப நான் பதில் சொல்லி ஆகணும். தப்பு பண்ணா என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணணும். என்ன சஸ்பெண்ட் பண்ணல, என்ன டிரான்ஸ்பர் பண்றாங்க. என்ன பண்றாங்க? டிரான்ஸ்பர் பண்றாங்க. நான் திருநெல்வேலி மாவட்டத்துல போயிட்டு கபில் சர்க்கர்னு அப்போ ஒரு ஏஎஸ்பி வந்து புதுசா எஸ்பியா வந்து போய் ஜாயின் பண்ணார். அவர்கிட்ட போய் மாவட்டத்துல போய் ரிப்போர்ட் பண்றேன். டிஐஜி ஐயா வந்து கண்ணப்பன் ஐயா என்ன control room, Kanyakumari control room போடுறாரு என்ன, புரியுதுங்களா சார்? இதுக்கு பின்னாடி நிறைய பெரிய பெரிய லாபி இருக்கு சார். பெரிய பிக் லாபி. லாபின்னா என்ன தெரியுங்களா? எல்லா அதிகாரிகளும் ஒண்ணு சேர்ந்து நேர்மையான அதிகாரிகளை வந்து பழி வாங்குவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு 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 வட்டம், இது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆபீசர்னால என்னை வந்து இது மாதிரி ஒரு பண்ண வச்சு எனக்கு ஒரு புகார் கொடுக்க வச்சு என் மேல வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அவதூறு வந்து பரப்புனாங்க. ஆனா சஸ்பெண்ட் பண்ணணுமா? சஸ்பெண்டே பண்ணல. நான் போய் கன்னியாகுமரி கண்ட்ரோல்ல போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதே மன அழுத்தத்துக்கு நாளான நான் கொடுக்கிற புகார் ஒரு பெரிய ஒரு உயர் அதிகாரி மேல நான் கொடுக்கிற புகார். அப்ப இருந்த டிஜிபி மேடம் வந்து லத்திகாச்சரன் மேடம், அவங்களுக்கு அந்த பெட்டிஷன் அனுப்புறேன். பெட்டிஷன் அனுப்பிச்ச உடனே அதுல நடவடிக்கை எடுக்கிறாங்க. எப்படி? அந்த உயர் அதிகாரிகள் மேலேயோ யாரு மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. என் மேல நான் கொடுத்த மனுவை வச்சுக்கிட்டு என் மேல 3B போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க, விசாரிக்கிறாங்களாம். நல்லா புரியுதா சார்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? எடுத்துட்டு அதை விசாரணை பண்றாங்க சார். ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா கைப்பட்டா குற்றம், கால் பட்டா குற்றம். இதுதான் சார் போலீஸ். புரியுதுங்களா? கைப்பட்டா குத்தம், கால் பார்த்தா குத்தம். இப்ப கூட நான் என்ன தவறு பண்ணிருக்கேன்? எந்த தவறும் பண்ணல. ஆனா என்ன வந்து என்ன பண்றாங்க, டு the core கொண்டு போறாங்க. இப்ப கூட நீங்களா கேட்கறீங்கனால சொல்றேன், இல்லைன்னா இது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் சார். அப்படியே வந்து என்ன சொல்றது, மென்டல் அகனியில் இருக்கேன்.
சரி, இது உங்களுக்கு போலீசார் மத்தியில இது எப்படி வரவேற்பு?
ரைட், வரேன், இன்னும் வரலையே, இன்னும் சொல்லலையே. போய் ஜாயின் பண்ணனா சார்? வேலை செஞ்சேனா சார்? முடிஞ்சுதா சார்? அந்த பெட்டிஷனை என்கொயரி பண்ணாங்களா சார்? கூட இன்னொரு பெட்டிஷன் போடுறாங்க, அனானிமஸ் பெட்டிஷன். எந்த முகாந்திரமே இல்லாத பேர் போட இப்போ ஒருத்தர் நீங்க என் மேல குற்றச்சாட்டு சொல்லணும். உங்க பேர் என்ன சார்?
சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி சார். உங்க பேர் சார்?
சேதுராமன்.
சேதுராமன். உங்க பேர் சார்?
ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
யோகேஸ்வரன்.
அப்ப இந்த யோகேஸ்வரன், நீங்க வந்து ஒரு பார் வச்சுக்கிறீங்க, நீங்க வந்து லாட்டரி விற்கிறீங்க, நீங்க இது பண்றீங்க அது பண்றீங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு பெட்டிஷன், அனானிமஸ் பெட்டிஷன் இவங்களே போட வைக்கிறாங்க. போலீஸ்ல ஒரு உயர் அதிகாரி சொல்லி போட வச்சு விசாரணை பண்ணி இவங்களே ஒரு ரிப்போர்ட் தயாரிக்கிறாங்க. என்ன தயாரிக்கிறாங்க? இவர் குற்றம் சார்ந்து செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த அந்த பெட்டிஷனுக்கு என்ன சார் பண்ணிருக்கணும்? நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும்ல சார்? பண்ணலையே சார். டிபார்ட்மெண்ட்ல ஆக்ஷன் எடுத்தீங்க, என்ன ப்ரூவ்டு. அதுல பெரிய ஒரு IPS ஆபீசர், நேர்மையான ஒரு அதிகாரி விசாரிச்சார். முதல் ஒரு அதிகாரி விசாரிக்கிறாரு. டிஜிபி மேடம் கிட்ட இருந்து மொட்டை பெட்டிஷன் போகுது. அந்த மொட்டை பெட்டிஷனை நான் சென்னையில ஒர்க் பண்றேன், சென்னை அதிகாரி தானே சார் விசாரிக்கணும். சப்பர்பன் அதிகாரிங்க விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு என் மேல வந்து அப்படி கொஞ்சம் அமுச்சு விட்டுருங்க சார், என் மேல வந்து ப்ரூவ்டுன்னு போட்டு கொடுக்குறாங்க. ரைட், ஓகே சார், ப்ரூவ்டுன்னு போட்டதை நான் மறுக்கிறேன். அப்போ டிசி பெரிய ஐயான ஒரு IPS ஆபீசர் விசாரிக்கிறார். விசாரணை பண்ணிட்டு 10 கவுண்ட்ல 9 கவுண்ட், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார், நல்லா புரிஞ்சுக்கணும், 9 கவுண்ட் not proved. எப்படி அந்த 9 கவுண்ட்டுக்கும் சார் எல்லாரும் வந்து ஆஜராகிற. இப்ப சொன்னீங்க பாருங்க, உங்க பேர் சொன்னீங்க பாருங்க, ராஜ்குமார், கோவிந்தகுமார், முன்சாமி, ராமசாமி எல்லாம் வந்து ஆஜராகிறாங்க சார். இவருக்கிட்ட நாங்க பணம் வாங்கல, அவர் எங்க கிட்ட வாங்கல, டீ கடையில போய் வாங்கணும்னு கொடுக்குறாங்க சார். எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாருங்க. அப்போ வந்து எதுவுமே பண்ணல, இவர் வந்து நேர்மையான இருக்கிறாருன்னு சொல்லி அவங்க பதிவாயிருக்கு சார். அதுல ஒருத்தர் வரல, இவங்க வர விடல. ஏன்னா ஒருத்தரை வச்சுக்கிட்டு தான் என்ன இது பண்ணணும்னு சொல்லிட்டு 10ல 9 பேர் not proved, ஒருத்தரை வச்சு ப்ரூவ்டு கொடுக்குறீங்க. வராதவருக்கு நான் விசாரிக்கவே இல்லை சார், என்ன விசாரிக்காமையே ப்ரூவ்டுன்னு போடுறாரு. அவர் என்ன சொன்னார் திரும்ப அந்த அதிகாரி அன்னைக்கு, suntharesan உங்க நேர்மையை எனக்கு தெரியும், சிஸ்டம் will save you, தயவு செய்து நீங்க உங்க வேலையை பாருங்க சொல்லிட்டு சார். சொன்னீங்களே சார், 3 3 6 இன்கிரிமெண்ட் கட் பண்றாங்க. எப்படி? 3 3 2 பனிஷ்மெண்ட் கொடுத்து 3 3 6 இன்கிரிமெண்ட் கொடுத்துறாங்க. அடுத்தது சொன்னாங்க சார், நந்தம்பாக்கத்துலன்னு சொன்னாங்க. நந்தம்பாக்கத்துல ஒரு வழக்கு பதிவு செய்யறேன் சார், அந்த வழக்குல எம்எஃப் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. நான் எப்படி பண்ண முடியும்? நான் தான் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றேன். நான் ஒரு அதிகாரி சார், எனக்கு சட்டம் தெரியும். எஸ்ஐ நான் அப்போ சாரி இன்ஸ்பெக்டர் நான். வழக்கு பதிவு பண்றோம், அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றோம்.
அப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆகி நான் போயிடுறேங்க. போயிட்டு திருப்பி பல்லாவரம் போயிடுறேன். திருப்பி அதே நந்தம்பாக்கத்துக்கு எனக்கு போஸ்டிங் போடுறாங்க. வந்த பிறகு அந்த சிடி பைல்ல எதுவுமே இல்லை. ஒரு சிடி பைல்ல வந்துன்னா ஒரு எஃப்ஐஆர் அப்டிராக்ட்ல வரணும், வரல. நான் அதுக்கப்புறமா 3 மாசம் இருந்துட்டு நான் இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் போயிட்டேன். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் போஸ்டிங் போட்டோம்னா நாங்கள் போயிட்டேன் சார். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு நபர் வந்து போலீஸ் துறைக்கு தேர்வாகிறார். ஒரு நபர் போலீஸ் துறைக்கு தேர்வாகிறாரு. அவர் மேல வழக்கு இருக்கு, ஆனா வந்து கிளியரன்ஸ் கொடுக்க முடியாதுன்னு அந்த ஃபைலை பாக்குறாங்க சார். பார்க்கும்போது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு போடுறாங்க. நல்லா புரியுதா சார்? மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னா அதாவது வந்து ஒரு வழக்கை நம்ம போடுறோம், அதை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கேன், அப்புறம் எப்படி நான் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் பண்ண முடியும்? சட்டம் தெரியாமையா உட்காந்துக்கிட்டு இருக்கேன் நான். இவங்க அதை பேஸ் பண்ணி அதை எந்த அதிகாரி பண்ணாங்கன்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்கல. அதுக்கு ஒரு சார்ஜ் கொடுத்து 3 இன்கிரிமெண்ட் கட் பண்றாங்க. அவ்வளோ நல்ல மனசு சார். மொத்தம் 9 இன்கிரிமெண்ட் கட் பண்ணி, இன்கிரிமெண்ட் சம்பளத்தை கட் பண்ணல, இன்கிரிமெண்ட் அந்த வருஷம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு இன்கிரிமெண்ட் போடுவாங்க சார். அந்த இன்கிரிமெண்ட் 9 இன்கிரிமெண்ட் கட் பண்ணி திருநெல்வேலிக்கு அனுப்புறாங்க. ஏற்கனவே சொன்னல சார். சார் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் சொல்றீங்களே, எங்கேயாவது என்ன சஸ்பெண்ட் பண்ணுமா வேணாமா சார்? பண்ணலையே சார். அவங்களுக்கே தெரியும், அதிகாரிகளுக்கே தெரியும் இது பொய். ஏன் இந்த நேர்மையான அதிகாரியை நம்ம பண்ணணும் தெரியும். டிபார்ட்மெண்ட்ல ஆக்ஷன் எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, செஞ்சாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதை நான் ஃபேஸ் பண்ண எதையுமே நான் போய் மேல்முறை அடுத்தது கேட்பீங்க, ஏன் சார் மேல்முறையீடு பண்ணக்கூடாது? I don't want to go. நான் ஏன் சார் மேல்முறையீடு பண்ணணும்? சேத்த வாச்சி மூஞ்சில் அடிக்கிறீங்க, நான் மேல்முறையீடு போனால் திருப்பி இன்னும் ஒரு சார்ஜ் கொடுப்பீங்க. நான் அமைதியாயிட்டேன், வேண்டாம், அதோட ஒதுங்கினேன் சார், அதோட ஒதுங்கினேன். போலீஸ் சட்ட ஒழுங்கே வேண்டாம் சார். நான் சும்மா வேலை செஞ்சா கூட ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு பண்ற இடத்துல நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் சென்னையில பணிபுரியக்கூடாதுங்க சார். எல்லாருக்கும் தெரியும், நீங்க எங்க வேணாலும் போய் விசாரிங்க என்னை பத்தி. நான் ஒரு நேர்மையா அதிகாரி, நான் எப்படி வேலை செஞ்சேன்னு எல்லாருக்கும் சிம்ம சொப்பனம் சார். நான் வேலை அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா வேலை செய்வேன் போலீஸ் ஆபீசரா. போலீஸ்னா போலீஸ், அதுல ஒன்றையும் சந்தேகமே கிடையாது. No compromise. எங்கிட்ட எந்த அதிகாரியும் உயர் அதிகாரியா இருந்தா கூட இது பண்ணு அது பண்ணு பொய்யெல்லாம் பண்ண சொன்னா பண்ண மாட்டேன். பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை கிடையாது. ஆபரேஷன் ஆமலால ஏடிஜிபி ஜார்ஜ் சார் கமிஷனரா இருந்தாரு. ஒரு தப்பு நடந்தது, ஒருத்தனை பிடிச்சி நாங்க இது பண்றோம், விசாரிக்கிறோம். ஆபரேஷன் ஆமலா துப்பாக்கியோட வரான். ஒரு ஜட்ஜு ஆறுமுகசாமி, அவங்க பெரிய ஐயா, அவங்க கிட்ட இருந்த ஒரு இது, நாங்க ஆபரேஷன் ஆமலான்னு என்ன சார், என்ன சார் தீவிரவாதிகள் ஒத்திகை துப்பாக்கியோட ஒரு சினிமா தேட்டர்ல நாங்க டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தீவிரவாத ஒத்தைகள்
வந்தா என்ன சார் உங்களுக்கு வரும், என்ன தோணும்?
டவுட்.
சந்தேகம் வரும். அவரை நிறுத்தி வச்சு செக் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள். ஜார்ஜ் சார் எங்களை வந்து ஏடிஜிபி ஜார்ஜ் IPS நேர்மையான அதிகாரி, புலி சிங்கம், சிங்கம்னா சிங்கம் சார், உக்காந்த இடத்துல வேலை வாங்குவாரு அதிகாரி. அந்த அதிகாரி புரியுதுங்களா? அவர் மேலேயே பெரிய குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க.
சார். போலீஸ் இது யாரையும் வேலை நேர்மையான இருக்கிற அதிகாரிகளை விட மாட்டாங்க சார். குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
சார் எக்ஸ்கியூஸ் மீ சார், இப்போ நீங்க பழைய ஹிஸ்டரிலாம் வந்து மக்கள் வந்து பொருட்படுத்துற மாதிரி தெரியல, அதை பத்தி யாரும் கவலைப்படவே இல்லை சார்.
Yes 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 yes, you are true, good.
இப்போ இங்க நடந்த சம்பவத்தை பத்தி நீங்க
யாரும் வந்து பொருட்படுத்தல தெரியல. ஏன்னா நீங்க இப்போ என்னை நிறுத்தி இப்போ கேட்டதுனால தான் சொல்றேன். பாலியல் குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க, இவ்வளவு சொல்லிட்டாங்க, அது சொல்லிட்டாங்க, லஞ்சம் வாங்க. Sir, I don't have any. இந்த நிமிஷம் வரைக்கும், இதோ இப்போ பேசுற வரைக்கும் 30 years I was not suspended. Why? ஏன் சார் சஸ்பெண்ட் பண்ணல? நான் நேர்மையில இருக்கிறது தானே சார் இருக்கிறீங்க நீங்க. சார் 2010 இருந்துங்க சார், 18 வரைக்கும் சஸ்பெண்ட் கிடையாதுங்க சார். No charge sir. நேர்மையா இருக்கணும் அப்போ என்ன சார் அர்த்தம்? அதுக்கப்புறம் சார் 2018 நான் ஒழுக்கமற்றவன், இவர் வந்து மோசமானவர் அப்படின்னு சொன்னா என்ன சார், என்ன சார் போஸ்டிங் போடுவாங்க? ஏதாவது ஒரு டம்மி போலீஸ்ல போடுவாங்க சார். என்ன ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடி ஸ்பெஷல் டிவிஷன்ல போடுறாங்க. முக்கியமான பதவி சார் அது போலீஸ்ல. ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடினா உளவு பிரிவு. தமிழ்நாட்டுக்கே ஹெட் குவார்டர்ல உட்காந்துட்டு வேலை செய்யறேன் சார். அதுக்கப்புறம் சார் கமாண்டோல இருக்கிறேன் சார். கமாண்டோல ஒரு 6 வருஷம் வேலை செய்யறேன் சார். 6 வருஷம் இல்லைங்க சார், கமாண்டோல ஒரு 2 வருஷம் வேலை செய்யறேன் sir. ADGP Ashish Bangera IPS, Maheshkumar Agarwal IPS, அவங்க நேர்மையான அதிகாரிங்க கிட்ட வேலை செய்யறேன் சார். எப்படி சார் நான் வந்து ஒழுக்கமற்றவனா இருந்தா எப்படி சார் என்னை கேட்டு வாங்குவாங்க அந்த அதிகாரிங்க? என்ன
இப்போ இங்க மதுபான கடைகள்லாம் மூடுறதுனால தான் அந்த கோவமா?
இருங்க சார், இருங்க சார், இவ்வளோ வந்துட்டீங்கும் போது நான் வந்து இதுதான் சார் பண்ணி ஆகணும், சொல்லிதானே ஆகணும் உங்ககிட்ட, எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சார், பரவாயில்ல சார். இப்போ இது நடந்ததுங்க சார். அடுத்தது மாநில மனித உரிமை ஆணையத்தில் போட்டிருக்காங்க சார். லஞ்சம் வாங்கக்கூடாதுங்க சார், நேர்மையா இருக்கணும் சார். அங்க காரு கூட கிடையாதுங்க சார், பைக்கு கூட கிடையாதுங்க சார். டெய்லி என்னுடைய வண்டியில தான் சார் வந்துட்டு போவோம். சம்பளத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது சார். அங்க போலீஸ் அதிகாரிகள் தவறு செஞ்சாலும் விசாரணை பண்ணி நீதியரசர் முன்பு நான் சப்மிட் பண்ணணும் ரிப்போர்ட்டை. அங்க ஐஜி திரு மகேந்திரகுமார் ரத்தோட் IPS இருந்தாரு. மகேஸ்வரன் IPS எஸ்பின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் போன பிறகு எஸ்பி ஜெயலட்சுமி மேடம்னு ஒருத்தர் இருந்தாங்க IPS. கேட்டு பாருங்க சார், நான் நேர்மையானவனா எப்படிப்பட்டவனு கேட்டு பாருங்க சார். ஏன் நீதியரசரே கேளுங்களேன். Thiru Manikumar, chief justice of Kerala, எனக்கு வந்து காஞ்சிபுரம் கேஸை விசாரிக்க சொல்லி எனக்கு கொடுத்தாருங்க சார். 2 அதிகாரி இருக்கும் டிஎஸ்பி, என்ன டெபியூட் பண்றாரு, விசாரணை பண்ணி 3 நாள்ல பிரிலிமினரி ரிப்போர்ட் கொடுத்தேன் சார். போலீஸ் அதிகாரிகள் தவறு செய்திருக்கிறார்கள், தவறு செஞ்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்கன்னு கொடுத்தேன் சார். அவங்க கொலை குற்றவாளியே இருக்கட்டும் சார், நீதி முன்பு தான் சார் நிறுத்தணும்னு சட்டம் சார். அதை தான் சார் நான் பண்ணேன். உடனே வந்து அந்த நீதியரசர் என்ன பண்ணாரு, ஹோம் செக்ரட்டரிக்கும் டிஜிபிக்கும் அனுப்பிச்சார் சார். அடுத்த நாளே டிரான்ஸ்பர்.
எங்க மயிலாடுதுறை சார் போலீஸ்ல டிரான்ஸ்பர் வந்து எதிர்பார்த்து வேலை செய்யறதே கிடையாது. எங்க போட்டாலும் வேலை செய்யணும். ஏன்னா கன்னியாகுமரி கண்ட்ரோல் போட்டா கூட நான் வேலை செஞ்சேன். செஞ்சேனா இல்லையா சார்? ஓடியா போயிட்டேன் நான். இல்லை நீங்க மயிலாடுதுறையில போகக்கூடாது சொன்னா நான் போகாம இருப்பேனா? எனக்கு ஆர்டர் போட்டீங்க, நான் வந்துட்டேன்.
இது எந்த கேஸ்ல சார் அடிச்சதா ரிப்போர்ட் கொடுத்தீங்க?
சார்? அதாவது வந்து கஸ்தூரின்னு ஒரு ஆய்வாளரை கொலை பண்ணிடுறாங்க. அப்போ அதுல வந்து 2 பேர் வந்து அக்யூஸ்ட் ஆகுறாங்க அந்த வழக்குல. அது அக்யூஸ்டா இல்ல இதுவா அந்த கான்ட்ரவர்சி உள்ள நான் போகல. அந்த குடும்பம் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க நீதியரசர் கிட்ட, திரு கண்ணதாசன் மெம்பர் கிட்ட கொடுக்குறாங்க. என்ன நாமினேட் பண்றாங்க விசாரணை அதிகாரியா. நான் விசாரணை பண்ணிட்டு நான் கொடுக்குறேன் சார் ரிப்போர்ட். 3 நாள்ல பிரிலிமினரி ரிப்போர்ட். என்ன சார் பிரிலிமினரி ரிப்போர்ட்டை நீதிமன்றம் இதுக்கு அனுப்பக்கூடாது. யாருக்கு அனுப்பக்கூடாது? ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பக்கூடாது, டிஜிபிக்கும் அனுப்பக்கூடாது. அவர் நீதியரசர் அனுப்பிட்டார். ஏன்னா ஒரு கேஸை விசாரிக்கும் பொழுது மனித உரிமை ஆணையத்துல தான் top most authority state human rights commission. இந்த எங்க எந்த சித்திரவதை நடந்தாலும் அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, வேறு யாருக்கும் அதிகாரம் இல்லை விசாரிக்கிறதுக்கு. சித்திரவதை மட்டும். ஹராஸ்மெண்ட் இந்த போலீஸ் ஸ்டேஷன், ஹராஸ்மெண்ட் எங்க போலீஸ் ஸ்டேஷன் இல்லாத ஏதாவது ஒரு பொது இடத்துல கொண்டு வந்து போலீஸ் வச்சு விசாரிச்சாங்கன்னா, குற்றம் பண்ணாங்கன்னா அங்க வச்சு விசாரிச்சா தப்பு. காலை உடைக்கிறது, கையை உடைக்கிறது தப்பு. இதை விசாரிக்கிற இடம் தான் மனித உரிமை ஆணையம். அப்படி இருக்கிற இடத்துல ஒரு நேர்மையானவனை, ஒரு ஒழுங்கினாத, நேர்மையான விட்டுடுங்க, ஒரு ஒழுங்கினி மாலை இல்லாதவனை எப்படி சார் போடுவாங்க? உங்க குற்றச்சாட்டுகளுக்கு அதை சொன்னார், அது ஏதோ ஒரு டிவி சொன்னார், எந்த டிவி ஸ்டார்னு சொல்லி நினைக்கிறேன். ஸ்டார் தானே சார்? உங்களுக்கு ஏதோ தெரியுமா? ஏதோ ஒரு டிவி சொன்னாங்க, ஏதோ ஒரு டிவியில சொன்னாங்க, உங்க நண்பர்கள் சொன்னாங்க, எல்லாம் பத்திரிகையாளர்கள்.
ஏபிபி
அதாவது ஒரு அதிகாரியை வந்து நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன சார்? சார் கிருஷ்ணகுமார் சார், என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு வருட காலமா இங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நான் ஏதாவது லஞ்சம் வாங்குறேன்னு உங்க காதுக்கு வந்ததா சார்? வந்ததுன்னா விட்டுருவீங்களா சார்? நீங்களா போட்டு குத்த மாட்டீங்க சார் உடனே எனக்கு? இல்லை எங்கேயாவது நான் பாரை விட்டுட்டு போய் சுத்திக்கிட்டு இருக்கேனா சார்? இல்லை நான் எந்த பொம்பளையாவது போய் கைப்பிடிச்சி இழுத்தேனா சார்? நான் எதுவுமே பண்ணலையே சார். இந்த 11 மாசம் அது மாதிரி ஏதோ குற்றச்சாட்டு வந்திருக்கா சார் எங்க எஸ்பி கிட்ட?
இல்ல இல்ல சார்,
எதுவுமே வரலையே சார். நான் நேர்மையாக தானே சார் வேலை செஞ்சிருக்கேன், ராப்பகலா வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார். மைக்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பேன் சார் எங்க அதிகாரிகளுக்கெல்லாம். என்ன சார் இவ்வளோ நடக்குது சார்? நான் அன்னைக்கு பிரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டு சொன்னாங்களே சார், டிஐஜி சார் என்ன விசாரிக்கவே இல்லையே சார். என்ன விசாரிக்காம எப்படி சார் நீங்க சஸ்பென்ஷனுக்கு எழுதுறீங்க?
அது ஒரு லெட்டர் ஒன்று.
அது கூட சார் இப்போ எனக்கு தெரியாது சார். எனக்கு இது வரைக்கும் சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் ஆகல. ஏதோ சஸ்பென்ஷன் டிஐஜி ஐயாப்பா பரிந்துரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க sir. I am ready to accept sir.
இதுக்கெல்லாம் பயந்தா போலீஸ்ல முடியாதுங்க சார். இப்போ உங்ககிட்ட முன்னாடி பேசுறது கூட நீங்க ரெக்வஸ்ட் பண்ணீங்க, நான் கொடுக்க கூடாது. ஏன்னா சட்டத்தை மதிக்கணும் சார். நான் காவல்துறை சார். இப்போ நான் ப்ரோரைடு போறதுக்காக நான் இறங்கி வரும்போது நீங்க எல்லாம் என்ன பிடிச்சி கேட்டா நான் என்ன பண்றது? நெருக்கடி பண்றீங்க, பாலியல் ரீதி, அது ரீதி, இது ரீதி.
மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமா நாங்க பார்க்கிறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனாலதான் நானே உங்ககிட்ட பேசுறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்க கவர் பண்ணுங்க நான் கூப்பிடல அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ள என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிக்க கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்துல பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்துல நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதுல 1200க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து 700க்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆபீசரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்ல சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டுல நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலர்ல போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாதுதான். ஆனா வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமா தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம ஆராயாம உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கம் கண்ணா. ஆனா மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும்.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு, அரசு பங்குன்னு அது ஏன் சர்ச்சை போய்?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்கு. இதுல சர்ச்சைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார். நான் 2 தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா.